Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 19வது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரிங்கார வாச்சியா, ஹ்ரிங்கார பூஜ்யா, ஹ்ரிங்கார பீடிகா, ஹ்ரிங்கார வேத்யா, ஹ்ரிங்கார சிந்தியா, ஹ்ரீம் ஹ்ரீம் சரீரிணி. இப்பொழுது அதனுடைய பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரிங்கார வாச்சியா, ஹ்ரீம் என்ற சப்தம் யாரை குறிக்கிறதோ அந்த பராசக்தி. எப்படி அரசன் என்ற பதம் அந்த பதவியில் இருப்பவனை குறிக்கிறதோ அதுபோல ஹ்ரீம் என்ற மந்திரத்தின் சப்தம் பராசக்தியின் விசேஷங்களை குறிப்பதால் அந்த மந்திர சப்தத்தாலேயே அம்பிகையை குறிப்பிடுகிறார்கள். அடுத்து ஹ்ரிங்கார பூஜ்யா, ஹ்ரிங்காரத்தால் பூஜிக்க பெறுபவள். ஒரு சக்தியை பூஜிக்க வேண்டும் என்றால் அதனுடைய மூல மந்திரத்தை பூஜிக்க வேண்டும். அப்படி பூஜை செய்து அந்தர்முகமாக தியானிக்கும் பொழுது அந்த சக்தி ஹிருதயத்தில் பிரசன்னம் ஆகிறது. அதுபோல் ஹ்ரீம் என்னும் இந்த மந்திரத்தை குருவிடம் உபதேசம் பெற்று மந்திரத்தை உச்சரித்து கொண்டு ஸ்ரீ சக்கரத்தில் பூஜை செய்ய வேண்டும். ஹ்ரீங்கார பீடிகா, ஹ்ரீங்காரத்திற்கு ஆதாரமாக இருப்பவள். பீடம் என்றால் ஆதாரம் என்று பொருள். ஒரு சப்தத்திற்கு அதன் அர்த்தமே ஆதாரம் எனப்படும். ஏனென்றால் சப்தத்திற்கு உயிர் கொடுப்பதே அதன் ஆதாரமே. அடுத்து ஹ்ரீங்கார வேத்யா, குருவினால் உபதேசிக்கப்பட்ட ஹ்ரீங்கார மந்திரத்தினால் அறியப்படுபவள். பராசக்தி பிரம்மஸ்வரூபிணி. இதை உணர்வதற்கு அஞ்ஞானம் ஒழிய வேண்டும். குருவை நாடி அவளை அறியும் வழியை உபதேசம் பெற்று அதன் வழி சிந்தித்து தனதாக்கிக் கொண்டால் பராசக்தியின் ஸ்வரூப ஞானம் விளங்கி அவளை அடையும் புருஷார்த்தம் கிடைக்கிறது. அடுத்து ஹ்ரிங்கார சிந்தியா, ஹ்ரீங்காரத்தால் சிந்தித்தலுக்குரியவள். எல்லா பிராணன்களையும் பரமாத்மாவிடம் வணங்கச் செய்வது ஓம் என்னும் பிரணவம். அதே போல பரமாத்ம ஸ்வரூபிணியான பராசக்தியை வணங்கச் செய்வது விமர்ச பிரணவம் எனப்படும் ஹ்ரீங்காரம். தியானம் செய்ய தொடங்கிய அதே நிமிஷம் சித்தத்தில் சாட்சாத்காரம் ஏற்படுவதே தியானத்தின் சிறந்த லட்சணம். ஹ்ரீம் என்னும் விமர்ச பிரணவம் இத்தகைய தன்மை வாய்ந்தது. ஹ்ரீம் எல்லாவற்றையும் அபகரிப்பவள். வித்தை, தனம் முதலிய எல்லா அபீஷ்டங்களையும் பராசக்தி தரவல்லவள். என்றாலும் அஞ்ஞானம் அகன்று ஆசைகள் அனைத்தையும் துறந்தவனுக்கு இந்த அபீஷ்டங்கள் தேவையற்றவை. இவற்றை பராசக்தி அவனிடமிருந்து அபகரித்து பேரின்பமாகிய முக்தி நிலை ஒன்றையே நிலைக்கச் செய்கிறாள்.
மாயையை அபகரித்து முக்தி நிலை தருபவள் அம்பிகை என்று பொருளாகிறது. அடுத்து ஹ்ரீம் சரீரிணி, ஹ்ரீம் என்னும் மூலமந்திரத்தை சரீரமாக உடையவள். இதனுடைய தொடர்ச்சியாக நாளை 20வது ஸ்லோகத்தையும் அதனுடைய பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் ஸ்லோகங்களை பொருளோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் ஆன்மீக கதைகளும் தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.